ஞாலம் இலக்கிய அமைப்பின் நிறுவனர், தலைவர், பொருளாளர், செயலாளர் யாவருக்கும் துணை நிற்கக்கூடிய ஆயுள் உறுப்பினர்கள், கவிஞர்கள், பார்வையாளர்கள், ஆர்வலர்கள் என்ற எல்லா பிரிவினரும் வந்திருக்கின்றீர்கள். ஒரு வேண்டுகோள், இந்த பட்டிமன்றம் அப்படிங்கிறது தலைக்கு மேல் கத்தி இருக்கும். எந்த பக்கம் திரும்பினாலும் கத்தி கத்திக்கிட்டே இருக்கும். அந்த சூழல்ல என்னை நான் காப்பாற்றிக் கொள்ள வேண்டிய நிலையில் உள்ளேன் என்பதை மிகவும் தைரியமாக பரிதாபத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பட்டிமன்றம் எனக்கு இது இரண்டாவது முறை என்னுடைய வாழ்நாளில் தலைமை பொறுப்பேற்றது. முதல் தலைமை பயிற்சி இல்லா நிலை, அதனால் நடைமுறைகள் மீறி செய்து விட்டேன். அந்த நடைமுறை மீறாமல் என்னை பாதுகாக்க தங்கள் துணை நிற்க வேண்டுகிறேன். மகாபாரதத்தின் கர்ணனின் பங்களிப்பு அப்படின்னு இருக்குது. யாருக்கு பங்களிப்பு? பாடல் ஆசிரியருக்கா அல்லது அரசர்களுக்கா அல்லது குருக்ஷேத்திர போரில் போட்டி போட்டு நன்மையா தீமையா என்ற நிலையில எது வெல்லப் போகிறது? நமது உடலில் இரத்த நாளங்கள் இருக்கின்றன.
ஆக்சிஜன் உள்ள சுத்த ரத்தம் தமனி, ஆக்சிஜன் போன இதயத்திலிருந்து வரக்கூடிய சிரை ஆகிய இரண்டும் நமது உடலில் வேலை செய்கிறது. இரண்டில் எதுவும் வேலை செய்யாமல் இருந்தால் உடலே காணாக போய்விடும். இந்த நிலையில இக்காலத்தில் நாம் காணக்கூடிய காட்சி இரத்த ஓட்டத்தால் ஏற்பட்ட பாதிப்புகள், இரத்த அழுத்தம் ஏன் வருது? எண்ணத்தை சீராக்கினால் நமது உடலில் உள்ள இரத்த ஓட்டம் சீராகும். என்னுடைய அனுபவம். ஒரு விபத்தில் நான் பாதிக்கப்பட்ட பொழுது எனது இரத்த அழுத்தம் 225 காட்டுது அப்படின்னாங்க. முகமெல்லாம் ரத்தம். எந்த வண்டி என்னை இடிச்சதுன்னே தெரியாது. 2.5 மணி நேரம் தரையில் படுத்திருந்தேன். விழித்து பார்த்தால் சென்னையா அப்படின்னா இல்லை, திருப்பதி. எழுந்து திருப்பதியிலிருந்து சென்னை வண்டி போயிடுச்சா அப்படின்னு கேட்டேன். நீங்கள் இங்கே இருக்கும்போது எப்படி போகும் அப்படின்னாங்க. அப்புறமேலுக்கு கை வச்சா அவ்வளவு ரத்தக்கரை, உடை முழுவதும் ரத்தம். இந்த நெற்றி பகுதியில் அடிபட்டு செரிப்ரம் கன்ஃபியூஷன் அப்படிங்கிற ஒரு தாக்குதலுக்கு ஏற்பட்ட சமயத்தில் நான் மட்டும்தான் அந்த பயணத்தில் இருந்தேன். அப்பொழுது டாக்டர் கேட்டார்கள், குடிப்பழக்கம் உண்டா? குடியிருக்கு பழக்கம் இல்லை அப்படின்னு. உங்களுக்கு 225 காட்டுதே என்னன்னா, அரை மணி நேரம் கழிச்சு பார்த்து 175க்கு வரும் அப்படின்னு. எப்படி சொல்றேன்னா, மருத்துவர்கள் என்னுடைய நண்பர்கள், வழிகாட்டிகள், குடும்ப உறுப்பினர்கள் என்ற நிலையில மருத்துவர்கள், வழக்குரைஞர்கள் அனைவருடைய புதல்வர்களுக்கும் நான் எந்த விதமான ஊதியமும் இல்லாமல் வீட்டுக்கு போய் சொல்லி கொடுத்து அவருடைய நன்மதிப்பை பெற்றதினால் அவருடைய அனுபவம் எல்லாம் எனக்கு பாடமாகும் என்று. எந்த மருத்துவர் தன்னுடைய சொந்த காசை போட்டு மருந்து வாங்கிட்டு வர சொல்லி எனக்கு இன்ஜெக்ஷன் போட்டு வீட்டில் கொண்டாந்து விட்டுட்டு போறாரு.
அவருடைய குடும்பம் என்னுடைய போதனையால் வளர்ந்து மருத்துவத்துறையில் பல நிலைகளில் உயர்ந்திருக்கிறார்கள். இது நன்றியா நட்பா? கடன் வார்த்தை இருக்குது, யார்கிட்ட கடன்? கடன் என்றால் என்ன அப்படின்னு ஒரு குறை. யார் கடன் கொடுத்தா யாருக்கு கடமைப்பட வேண்டும் என்ற ஒரு நிலை ஏற்படுகிறது. இந்த நிலையை சரி செய்வதற்காக இரண்டு பிரிவாக பிரிக்கப்படுகின்றன. கர்ணனுடைய பங்களிப்பு அப்படின்னு சொன்னா பார்ட்டிசிபேஷன் ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. அந்த நிலையில எந்த வகையை சார்ந்தது என்பது விவாதம். நான் எட்டாவது படிக்கும்போது என்னுடைய வகுப்பு தோழன் கோபாலகிருஷ்ணன் நீதிபதி எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது விளக்கம் சொன்னார். இன்னும் ஞாபகம் இருக்குது. ஒரு தராசு இருக்கிறது, இரண்டு முனைகள் இருக்கிறது, அது சமன் செய்து சீர்தூக்கி தீர்ப்பளிக்க வேண்டும், அதுதான் நீதி அப்படின்னு சொல்லி சொன்னார். எட்டாம் கிளாஸ் அவரு பேசி ரெண்டாவது பரிசு நான் வாங்கினேன். அந்த சூழ்நிலையிலேயே 1954 நடந்தது. அது இன்னும் பசுமையா இருக்குது. அந்த பட்டறிவின் காரணமாக தமிழ் மேல் பற்று வந்தது. ஆனால் தமிழ் வரல. தமிழ் எனக்கு சொந்தம், தமிழுக்கு நான் சொந்தம் அல்ல. கைவிட்டுள்ளது. 35 மதிப்பெண்ணுக்கு மேல வாங்கினதே இல்லை பெரும்பள்ளி தேர்வு வரையில். ஒரு தமிழாசிரியர் பேப்பர் திருத்துறாரு, என்னை பக்கத்தில் வச்சுக்கிட்டே போடுறாரு. எப்படி திருத்துறதுன்னு கற்றுக்கிட்டது அவர்கிட்ட. 26 மார்க் போட்டிருக்காரு. நான் தோல்வின்னு நினைச்சேன். கடைசியில் பார்த்தா 50க்கு 26, 2 பேப்பர். அந்த நிலையில தமிழாசிரியர், ஓவியாசிரியர், உடற்பயிற்சி ஆசிரியர் அவங்கெல்லாம் எனக்கு சிம்ம சொப்பனம். எப்படி இவ்வளோ நல்லா தமிழ் சொல்லித்தராங்க, நமக்கு மட்டும் வரமாட்டேங்கிறது. உனக்கு என்ன வரும்? ஒன்றுமே வராது, ஜீரோ. ஜீரோவிலிருந்து என்னை வளர்த்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை, ஆசிரியருடைய இடிப்புரை.
தோழர்களினுடைய இடிப்புரை, இவன் உருப்படவே மாட்டான் அப்படிங்கிறத நல்ல நோக்கத்தோடு எடுத்து ஒரு சவாலாக நான் செய்தேன். டிகிரியே படிக்க முடியாது அப்படின்னு பக்கத்து வீட்டு ஆசாரி கிட்ட சொல்றாரு என்னுடைய நண்பருடைய அப்பா. எங்க அண்ணார என்கிட்ட சொன்னார், ஆசீர்வாதம் அப்படின்னு சொல்லிட்டேன். இந்த நிலையில் நான் வளர்ந்த சூழ்நிலையில தமிழ் மொழி வழியாக கல்வி கற்றவன். 6வது வகுப்பிலிருந்து தான் ஆங்கிலம் ABCDயே எப்படின்னு தெரியும். அந்த சூழல்ல கல்லூரிக்கு போனால் ஆங்கில ஆசிரியர்கள் பேசுறதை பார்த்துக்கிட்டே இருப்பேன். எனக்கு கொஞ்சம் குறும்புத்தனம் ஜாஸ்தி. இதில் எந்தெந்த இடத்துல அவர் மாட்டுறாருன்னு யோசனை பண்ணிக்கிட்டே கேட்பேன். மாட்டினா எந்திரிச்சு கேட்டுருவேன். இவ்வளோ குறை காண்றிய நீயா? எனக்கு வராது, குறை காணதான் தெரியும். என்னை எங்கள் அப்பா அப்படி வளர்த்தார் அப்படின்னு சொல்றது. அந்த குறையில் நிறை கண்டு என்று உங்கள் முன் நிற்கிறேன் என்றால், ஆசிரியர் பணியிலிருந்து ஓய்வு பெற்று 60வது வயதில் மடிப்பாக்கத்துக்கு வந்தேன். அப்பதான் இலக்கியம்னா என்னங்கிறது கற்றுக்கிட்டேன். இலக்கிய அமைப்புகள் என்னை உருவாக்கியது. இதுதான் என்னுடைய உரை. நன்றி கடன்னா என்ன? அடுத்தது கடன்னா என்ன அர்த்தம்னா கடமை அப்படிங்கிறத எடுத்துக்கணும். இன்று புறந்தருதல் எனது கடனே, சான்றோனாக்குதல் தந்தைக்கு கடனே, குடிமகன் ஆக்குதல் வேந்தர் கடனேன்னு சொன்னார். அந்த பாட்டுக்கு புதுவிதமான விளக்கம் சொன்னவர் நம்ம முகிலையார். இன்னும் 2004. அதெல்லாம் ஞாபகம் இருக்குது, ஆனால் ஒரிஜினல் இல்லை. கேட்டு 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 4-5 அமைப்புகளுக்கு சைக்கிள்லே சுற்றி சுற்றி வந்து என்னுடைய உடல் பலத்தை அதிகப்படுத்தி கொண்டேன். உள்ள பலம் அவர்களை பார்த்து கற்றுக்கொண்டேன். சரி, நன்றி கடன்னா என்ன? அந்த தலைப்புல முனைவர் க. மணிமேகலை அவர்கள் தலைமை ஏற்று அவருக்கு துணையாக கவிவேந்தர், மரபு இலக்கிய மன்னர், எல்லோரும் அவரை குருவாய் ஏற்று கவிதை பாடினவங்க தான். அத்தகைய திறம் வாய்ந்த சிவானந்தம் என்கின்ற, ஏன் அந்த வார்த்தையை சொல்றேன்னா, சிவனுக்கு அப்பன் பேரு இல்லை, அம்மா பேரும் இல்லை, இவருக்கு எந்த பேரும் இல்லை. இனிஷியல்ல பார்த்தீங்கன்னா தெரியும், கவிவேந்தர் செந்தமிழ் சித்தன். அப்போ இறைவன் அடியில இருக்கின்ற போது வளரக்கூடியவருடைய துணை இருக்கும் பொழுது எங்கள் முனைவர் க மணிமேகலை வருத்தப்பட வேண்டாம். கோபுரம் பெரிதாக இருந்தாலும் கீழே அடிவாரத்திலிருந்து சப்போர்ட் பண்ணக்கூடியவர் இவர். அவரும் நன்றி கடன். இவங்க என்ன பேச போறாங்கன்னு எனக்கு தெரியாது. எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை மட்டும் சொல்றேன். அதற்கு அடுத்தது நட்பு கடன்கிற ஒரு அணி இருக்குது. அதுல ராமகிருஷ்ணா மிஷன் நிறுவனத்துல தியாகராய நகர் பெண்கள் மேல்நிலை பள்ளியில முதுநிலை முதன்மை தமிழாசிரியராக பணியாற்றி எங்கெங்கு கவியரங்கம் நடக்குதோ அங்கேயும், எங்கெங்க கலை நிகழ்ச்சி நடக்குதோ அங்கேயும், எங்கெங்க ஆன்மீக சொற்பொழிவுதோ அங்கேயும் இவர்களை இல்லாத இடம் இல்லை. அவருடைய அறிவு நமக்கு ஒரு பாடம். பார்த்தா இளமையா இருக்கிற மாதிரி தெரியுது ஔவையார். நேற்று பேச்சு கொடுத்தேன், அம்மா நீங்க வந்து பேசுறீங்களே, நீங்க வலுவான கட்சியா வலு இல்லாத கட்சியான்னு ஒரு கேள்வி கேட்டேன். அவங்க உங்களுக்கு வள்ளுவர் 6 அதிகாரங்களை கொடுத்துருக்காங்க அப்படின்னாரு. 6ன்னு சொல்றது 6வது தான் கஷ்டமாக தான் இருக்கும். வாழ்த்துக்கள் அப்படின்னு. அம்மா மணிமேகலை என்னை சின்ன வயசுலேருந்தே அப்பா அப்பா என்று அழைத்து அவருடைய அறிவுத்திறனை வெளிப்படுத்தி என்னை வியப்பில் ஆசிரிய ஒரு தமிழ் ஆசிரியை. இன்னும் வரக்கூடிய அந்த பதவி உயர்வு வரவே இல்லை. அதுதான் பெரிய கஷ்டம். அடித்தளத்திலிருந்து மேலே உயர்ந்து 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 அரசினர் உயர்நிலை பள்ளி நன்மங்கலத்தில் தமிழ் துறை மட்டும் இல்லை, அந்த பள்ளி ஏரியா முழுவதும் இவங்க பேர் அடிபடும்.
அத்தகைய திறம் வாய்ந்தவர். அவர் பேசக்கூடிய ஒரு நிகழ்ச்சி நன்றி கடன். நன்றின்னா என்ன? நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் அப்படின்னு சொல்றார். ரொம்ப நீட்டா விரும்பல, சும்மா அப்படி கோடு போட்டு தான் காட்டுறேன்.
ஏற்கனவே கால் மேல ஆயிடுச்சு.
அந்த தலைப்புல உங்க பேர் தான் சாந்தா, நீங்க தான் உங்களை பத்தி தானே பேசுறேன். மணிமேகலை மறந்துடுறேன்.
ஐயா தட்சிணாமூர்த்தி பத்தி பேசல இன்னும்.
அந்த நிலையில
தட்சிணாமூர்த்தி இருக்காரு அங்க. ஐயா தட்சிணாமூர்த்தி உட்கார்ந்துருக்காரு.
வள்ளுவர் இவரை தனிமையாக்கி விட்டார். அவங்களுக்கு 5 அதிகாரம், இவருக்கு ஒரு அதிகாரம். ஒருத்தர் சொன்னார் 6வது அதிகாரம் இருக்குதுன்னாரு. கடைசியில தேடி கண்டுபிடிச்சேன், இல்லை. நன்றியில் செல்வம் அப்படிங்கிற ஒரு தலைப்பு பொருளதிகாரத்துல வருது. 101வது அதிகாரம். அது படிச்சா வள்ளுவர் திட்டாரா வாழ்த்துறாரா? ஏன் இங்க கொண்டாந்தாரு? ஒளியியல்னா நான் சொல்லாம விட்டதெல்லாம் சேர்த்து வச்சு இப்ப சொல்றேன். அதை நீங்க ஏத்துக்கிறது ஏத்துக்காம இருக்கிறது உங்களுடைய சௌகரியம். அதுதான் ஒளியியல் பொருளதிகாரத்துல. நன்றி நட்பு அப்படிங்கிறது பொருளதிகாரத்துல அங்கவியல் அப்படிங்கிறதுல ஒரு 5 அதிகாரங்கள் உள்ளது. நட்பு, நட்பு ஆராய்தல், தீ நட்பு, கூடா நட்பு, உட்பகை. வகை பிரிச்சிருக்காரு. சிரிச்சு பேசுறவெல்லாம் நண்பன் இல்லை, முறைச்சி போறவன் தான் எதிரியும் இல்லை. மனிதனுடைய உள்ளத்தை கண்டுபிடிக்கிறது எப்படி அப்படிங்கிறது வள்ளுவர் சொல்றார். முதல் நட்புகள் எல்லோரும் சமம், பாகுபாடு பண்ணாத. அப்புறம் ஆராய்ஞ்சிடு, இவெல்லாம் எப்படி எந்த லயத்துல சேர்க்கிறது அப்படின்னு நட்பு ஆராய்தல். அதுக்கடுத்து தீ நட்புன்னு சொல்லும்போது நண்பனாக்கிட்டான் எப்படி எதிரியா நினைக்கிறதுன்னு ஒரு எண்ணம் வரும். அந்த எண்ணத்தை போக்குவதற்கு என்ன சொல்றாரு? திருத்திப்பார். திருந்துனா நண்பனாக்கு, திருந்தலைன்னா விலகிட.
அவ்வளோதான் அப்படிங்கிற முறையில் சொன்னார். அப்புறம் கூடா நட்பு, நிச்சயமா அந்த பக்கம் தலையே காட்டாத அப்படின்னு சொல்லி நிறுத்திட்டாரு. அந்த நிலையில முடிக்கிறாரு. அப்புறம் உறவாடி கெடுத்தல் அப்படிங்கிறது அது ஒரு வகையான நட்பு. மாப்பிள்ள நீ நல்லா செய்யற, நல்லா செய்யற, என்ன செய்ய என்ன செய்ய என்ன செய்யன்னு சொல்லி குழி வெட்டிட்டு காணா போயிடுவார். அதான் உட்பகை. நட்புல இவ்வளவு வித்தியாசங்கள் இருக்கிறது. இதுக்கு மேல் நான் சொன்னேன்னா என்னுடைய நிலை என்னங்கிறது. தட்சிணாமூர்த்தி சிவனுடைய தொண்டர். இங்க 3 தட்சிணாமூர்த்தி இருந்தாங்க, ஒருத்தர் தான் இயற்கை எழுதியிருக்காரு. 2 பேர்ல ஒருத்தர் பொறியாளர், ஒருத்தர் வளர்கவிஞர், தொண்டர், கலைஞர், பல வகை தலைப்பில் இருக்கிறாரு. நல்லவங்களெல்லாம் உலகம் மறந்துடுதுங்கிறதுக்கு நான் தான் உதாரணம். தட்சிணாமூர்த்தியை மறக்கலாமா? எங்கள் அப்பா சொல்லிக் கொடுப்பாரு, எல்லா சாமியும் விடாத, எல்லா பேரையும் சொல்லிட்டு தூங்கு, யாருக்காச்சும் ஒருத்தர் உன்னை காப்பாற்றுவாங்க அப்படிம்பாரு. அந்த நிலையில நட்பு கடல்ல துணை நிற்கிறார்கள் இலா சாந்தா அவர்களுக்கு. மணிமாறன் அவர்கள் நன்றி நவல்தல்ல வரும்போது அவர் சாதாரண ஆள் இல்லை, 4 மேல்நிலை பட்டம், 4 துறை, உடற்பயிற்சி துறை, ஆங்கிலம், பொருளியல், வரலாறு ஆகிய எல்லாத்துலேயும் உள்ள நல்ல செய்திகள்லாம் சேர்த்து அதை தமிழுக்கு கொண்டாந்துடுறாரு. அதனால் அவருடைய பேச்சு கரடு முரடாக இருந்தாலும் அதனுடைய பொருள் அதிகமாக இருக்கும் என்று கூறி இத்துடன் என்னுடைய தலைமை உரையை நிறைவு செய்கிறேன். என்னுடைய கருத்துக்கள் வாதத்துக்கு பின்னால் தான் முடிவு சொல்ல முடியும். அவர்கள் என்னென்ன பேசுகிறாங்கன்னு வச்சுக்கிட்டு தான் மதிப்பீடு செய்யணுமே ஒழிய என்னுடைய மதிப்பீடு வரவே கூடாது. அந்த நிலையில் பட்டிமன்றம் முடிந்தவுடன் என்னுடைய தீர்ப்பு தொடரும். நன்றி, வணக்கம்.